கையாலேயோ ஒரு அடி அடிச்சிட்டான்னு வச்சுக்கோ, இந்த நாடு பூரா ரத்த களரி ஆயிடும்.
சரி,
ஐயா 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 அப்படியே நிப்பாட்டுங்க ஐயா, அப்படியே நிப்பாட்டுங்க, ஓவரா சுத்தாதீங்க.
சரியா? ஏற்கனவே பட்டியலின மக்கள் வந்து என்னங்க என்ன சும்மா இருங்க. என்ன சுத்துறோம்? இல்லைங்க, இல்ல உங்க அன்புமணி அங்க வந்து நிக்க சொல்லுங்க.
நான் அதுக்குள்ள போல இல்ல இல்லைங்க, நான் அதுக்குள்ள அது இருங்க, நான் அதுக்குள்ள போலங்க.
சும்மா பேசுறீங்க.
ஏதோ பட்டியல் சமூக மக்கள் மீது ஒரு கீறல் விழுந்தால் நாடே தாங்காதுன்றீங்க. நாங்க பீத்தண்ணி குடிச்சு நாங்க அக்யூஸ்ட் ஆகிறோம்.
ஏங்க அக்யூஸ்ட் அக்யூஸ்ட் தான், எவன் செஞ்சானா அவன் தான் தண்டனை அனுபவிக்கணும்.
அப்ப எப்படி?
இல்லைன்னு சொல்றோம்.
இல்லப்பா, நான் என்ன கேக்குறேன்ப்பா, இது நான் என்ன
ஆனா இந்த மாதிரி ஆளுகள் ஜாதியை தூண்டி விடுறாங்களே. பறையர் கட்சின்னு ஒரு பேரை வச்சு ஒரு கட்சி நடத்தும் போது அப்புறம் எப்படி அந்த நாடு உருப்படும்?
சரி, நான் என்ன சொல்றேன்,
நாடு உருப்படும். எதிர்கட்சியா இருந்தா பிரச்சனை இல்லை, எதிரி கட்சியா ஆக்ட் பண்ணா
எதிர்கட்சினா எதிர்கட்சி தானே.
எதுக்கு போனியா?
எதிர்கட்சிங்கிறது வேற, எதிரி கட்சிங்கிறது வேற.
சரி, நின்றுட்டு இருப்பீங்களா?
அது குக்காவை ஒழிக்கணுங்கிறதுக்காக தான் அவர் தூக்கிட்டு உள்ள போனாரே தவிர எல்லாருக்கும் குக்கா வியாபாரம் பண்ணல.
இப்ப ஒழிஞ்சிட்டா? இப்ப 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 ஒழிஞ்சு விட்டுதா?
இப்ப குக்கா எங்க இருக்குது? புளிச்சு புளிச்சுன்னு எங்க பார்த்தாலும் துப்பிட்டு கிடப்பாங்களே.
இருங்க சார்.
கஞ்சா இருக்கு சார்.
தம்பி, அது மட்டும் இல்ல
கஞ்சா இருக்கா? எங்க சொல்லு, நீ வச்சிருக்கியா? எத்தனை கரெக்டா வச்சிருக்க சொல்லு. இல்ல இவரு வச்சிருக்காரா? கோயில் தனியாருக்கு சொந்தமான கோயில்.
ஏங்க, உங்களால செய்ய முடியல விட்டு போங்க.
நாங்க செய்யாம வேண்டாங்க. நான் எனக்கு அசிங்கமான வார்த்தை வந்து அடுத்த கேள்விக்கு போ.
வள்ளுவம் வலைக்காட்சி சொந்தங்களுக்கு வணக்கம். அரசியல் பேசு நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்பது மகிழ்ச்சி. இன்று நம்மோடு இணைந்திருக்கிறார்கள் புரட்சி தமிழர் கட்சியினுடைய தலைவரும் வழக்கறிஞருமான AIRPORT மூர்த்தி அவர்களும். சார் வணக்கம் சார். திமுகவினுடைய மூத்த முனைவர் காமாட்சி அவர்கள் வணக்கம் ஐயா.
வணக்கம்
ஐயா, விழுப்புரத்துல இருக்கிற திரௌபதி அம்மன் கோயில்ல வந்து இன்னைக்கு வந்து பட்டியல் சமூக மக்கள் எல்லாம் உள்ள விடலாம்னு சொல்லிட்டு ஒரு தீர்ப்பு வந்து வந்தது. அந்த தீர்ப்பின் அடிப்படையில 300 காவலர்களுடைய பாதுகாப்போட வந்து அந்த பட்டியல் சமூக மக்களை உள்ள கூட்டிட்டு இருக்காங்க. சமூக நீதி ஆட்சி திராவிட மாடல் ஆட்சியில வந்து 300 பாதுகாவலர்கள் 300 காவலர்கள் தேவைதானா?
தம்பி. தேவையா தேவையா இல்லையான்னு அரசாங்கத்துக்கு தெரியும். பட்டியலின மக்கள் மீது வேற இனத்தை சேர்ந்தவங்க ஒரு லேசா ஒரு கம்பாலேயோ ஒரு கையாலேயோ ஒரு அடி அடிச்சிட்டான்னு வச்சுக்கோ, இந்த நாடு பூரா ரத்த களரி ஆயிடும்.
சரி,
ஐயா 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 அப்படியே நிப்பாட்டுங்க ஐயா, அப்படியே நிப்பாட்டுங்க, ஓவரா சுத்தாதீங்க.
சரியா? ஏற்கனவே பட்டியலின மக்கள் வந்து என்னங்க என்ன சும்மா இருங்க. என்ன சுத்துறோம்? உங்களுக்கு உறவு வந்துச்சுன்னா நீங்க ஒன்ன பேசுவீங்க.
இல்ல இல்ல அப்படி இல்ல, நீங்க இல்ல, நான் என்ன சொல்றேன், இல்ல இல்ல இருங்க இருங்க இருங்க, நான் அதுக்குள்ள போல இல்ல இல்ல இல்லைங்க, நான் அதுக்குள்ள அது இருங்க, நான் அதுக்குள்ள போலங்க.
என்ன நீங்க போய் அங்க நிக்க இயலுமாங்க? போலீஸ் அப்புறம் நான் வித்ரா பண்ணிடுறேன், நீங்க நிக்கலுங்க. இல்ல உங்க அன்புமணி அங்க வந்து நிக்க சொல்லுங்க. சும்மா பேசுறீங்க.
ஏதோ பட்டியல் சமூக மக்கள் மீது ஒரு கீறல் விழுந்தால் நாடே தாங்காதுன்றீங்க. நாங்க பீத்தண்ணி குடிச்சு நாங்க அக்யூஸ்ட் ஆகிறோம்.
ஏங்க அக்யூஸ்ட் அக்யூஸ்ட் தான், எவன் செஞ்சானா அவன் தான் தண்டனை அனுபவிக்கணும்.
அப்ப எப்படி
அது எப்படிங்க ஐயா, அது அவங்களே பண்ணிட்டு அவங்களே
பாத்துக்க?
ஏன்
தெரியுதா?
சொல்றீங்க.
ஏன் ஆனா அரசாங்கத்துக்கு கெட்ட பேர் உண்டு பண்ணணும்னு இது மாதிரி சதிகார கும்பல் எத்தனை சதி கும்பல் இருக்கு?
இவங்களோட மூஞ்சி, இவங்களோட முகம் தெரியுதா?
அரசாங்கத்துக்கு கெட்ட பேர் பண்ணணும்னு அவங்களே
ராமையா சதி கும்பல் இருக்குல்ல, எங்கேயோ போற அக்கம் பக்கத்திலே பாரு, கண்ணை முழிச்சு இந்த சதி தான் அங்க.
சரி சார், சரி. சேலத்துல ஒருத்தன் வந்து ஒரு உங்க ஒன்றிய பொறுப்பாளர் வந்து ஒரு எஸ்சி தம்பி வந்து உள்ள போயிட்டார், கோயிலுக்குள்ள போயிட்டாருன்னு கண்ணாமண்ணு அசிங்கமா பேசினார்ல, அவர் சிறைக்கு போனார்ல 10 நாள்ல ஏன் அவரை குண்டாஸ் போட்டீங்க? இன்னும் ஜெயில இருக்கார் அவரு, அந்த மாணிக்கம்.
எது எது யாரு? அதெல்லாம் விடுதலை பண்ணியாச்சு, அப்பமே விடுதலை பண்ணியாச்சு.
பார்த்துங்க,
அவனை கட்சியிலையும் திரும்ப சேர்த்தாச்சு, அதே பொறுப்பை கொடுத்தாச்சு.
அதே பொறுப்பு கொடுத்தாச்சுல்ல. இதுதான் சார் இவங்க சமூக நீதி.
ஏங்க
ஐயா, இதுல இன்னொன்னு என்னன்னு பாத்தீங்கன்னா, திரௌபதி அம்மன் கோயில்ல வந்து இன்னொரு தரப்பு எதிர்ப்பு தெரிவிச்சாங்கன்னு சொல்லிட்டு திரும்ப அந்த கோயிலை மூடி இருக்காங்க. 300 பேர் வச்சு உங்களால வந்து பட்டியல் சமூக மக்களை உள்ள எடுத்துட்டு போக முடியல.
கண்ணு இங்க பாரு கண்ணு, நீங்க ஒரு விஷயம் புரிஞ்சுக்கோங்க. நீதிமன்றத்துல வந்து வழக்கு முடிக்கல, கோவில் தானே, இதுல எல்லாரும் திறந்து விடுங்க, சாமியை கும்பிட்டுட்டு போட்டோன்னு அவர் நீதிபதி சொல்லிட்டாரு.
சரி.
ஆனா நீதிபதி வந்து அந்த இடத்துல ஸ்பாட்ல இருக்க மாட்டாரு.
சரி.
அரசும் காவல்துறையும் தான் அதை கண்காணிக்க முடியும்.
சரிங்க ஐயா. ஐயா
ஸோ காவல்துறையுடைய பாதுகாப்புக்கு மீறி அங்க வந்து ரத்த களரி உண்டாச்சுன்னா அது இந்த மக்களை பாதிக்குமா இல்லையா?
சரி.
50 ஆண்டு கால திராவிட அரசுல சாதியே இல்லைன்னு சொல்றீங்க.
இல்லப்பா இல்லப்பா, நான் என்ன கேக்குறேன்ப்பா, இது நான் என்ன
50 ஜாதி இல்லைன்னு சொல்றோம். ஆனா இந்த மாதிரி ஆளுகள் ஜாதியை தூண்டி விடுறாங்களே. பறையர் கட்சின்னு ஒரு பேரை வச்சு ஒரு கட்சி நடத்தும் போது அப்புறம் எப்படி அந்த நாடு உருப்படும்?
சரி, நான் என்ன சொல்றேன்,
நாடு உருப்படும்.
நாயுடு கட்சின்னு வைக்கும் போது உருப்படுமா, பறையர் கட்சின்னு வைக்கும் போது உருப்படாதா? முதல்ல நீங்க பேசிக்கா பறையர் சமூக சங்கத்துக்கும் நாயுடு சமூக சங்கத்துக்கும், ஏன்னா நாயுடு தானே பக்கத்துல உட்காந்துக்கிறாரு, நாயுடு சமூக சாதி சங்கத்துக்கும் உள்ள வேற்றுமையை தெரிஞ்சுக்கணும். ஏன்னா நம்ம தெருவுல அந்த நாய் வந்துடுச்சு அப்படின்னு தடுக்கிறது நீங்க. ஏய் யார் அவன் நம்மளை தடுத்தவன், இது வந்து ஜனநாயக உரிமைடா அப்படின்னு அவனை நடக்க வைக்கிறது என் சங்கம். உன் சங்கத்துக்கும் என் சங்கத்துக்கும் வித்தியாசம் இருக்கு இங்க ஐயா.
புரியுது.
அதான் நீங்க பொத்தாம் பொதுவா பறையர் சங்கம்னா அது ஏதோ சாதியை வந்து பிரச்சனையை தூண்டுற சங்கம்னு நினைச்சிடாதீங்க, புரியுதா? அப்புறம் நீட்டி பேசுறாருல அண்ணன் செந்தமிழ் சீமானோ இல்ல நானும் தமிழ்நாட்டின் முதல்வர்ப்பா, இப்படி நடக்குமா? நடக்குமா?
புரியுது.
நடந்துருவோமா?
ஏன் உங்க துப்பாக்கியில தான் குண்டு இருக்குமோ, மற்றவங்க துக்கம் இருக்காதோ?
நடக்க வச்சிருவோமா? துப்பாக்கியில
ஐயா, 2023 நடந்த பிரச்சனை ஐயா, தீர்ப்பு வழங்கியாச்சு. வழங்கிய பிறகுமே அவங்க உள்ள விட முடியலன்னா என்ன ஐயா?
கண்ணே, தீர்ப்பு என்ன தீர்ப்பு கிடைச்சிருக்கு?
சார் ஒண்ணு பேசி சார்
தீர்ப்புங்கிறீங்க, என்ன தீர்ப்பு?
இல்ல உள்ள விடலாம்னு சொல்லியாச்சு.
ரெண்டு பேரும் பேசி கன்வின்ஸ் பண்ணாங்க.
உள்ள விடலாம், அவ்வளவுதான்.
சும்மா அங்க போய் விரோதத்தை உண்டு பண்ணக்கூடாதுங்க. ஏ பாப்பா,
விடலாம் தான் சொல்லியிருக்கே தவிர கோவில் யாருக்கு சொந்தம் அதை சொல்லியிருக்கா நீதிமன்றம்?
பாத்துக்கோ பாத்துக்கோ
கோவில் அறநிலையத்துறைக்கு சொந்தம்.
அறநிலைத்துறைக்கெல்லாம் சொந்தம் இல்லை,
பாத்துக்கோ.
அப்படியே சேகர் பாபு போய் திறந்து விட்டாரு.
அது தனியார். அதுதான் அது அரசாங்கம் அதை வந்து ரெண்டு பேரும் அடிச்சுக்கிட்டதுனால அரசாங்கம் எடுத்துக்கிடுச்சு. புரிஞ்சுக்கோங்க, கோயில் தனியாருக்கு சொந்தமான கோயில்.
ஏங்க உங்களால செய்ய முடியல விட்டு போங்க.
நாங்க செய்யாம வேண்டாங்க. நான் எனக்கு அசிங்கமான வார்த்தை வந்து அடுத்த கேள்விக்கு போ.
சேகர் பாபு, அப்பாவு போன்றவர்கள் எல்லாம் வந்து தொடர்ந்து இந்த மாதிரி பேசிக்கிட்டு இருக்காங்க. பொன்முடியும் அந்த மாதிரி பேசிட்டு இருக்காருன்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இபிஎஸ் அவர்கள் வந்து என்னை பேசவே விட மாட்டாருன்னு சொல்லிட்டு வெளியே இருக்கார் சட்டமன்றத்துல இருந்து. அப்பாவு சரியான சபாநாயகர் தானா என்ற கேள்வியும் எழுது.
தம்பி, அப்பாவு சரியா அப்பாவு சரியில்லையான்னா ஒரு சபாநாயகர் அவருடைய கடமையை அவர் செய்கிறாரு.
சார், இவ்வளவு நாள் எல்லா சபாநாயகரும் இருந்திருக்காங்க சார், இவ்வளவு எதிர்ப்பு வந்தது இல்லை.
இங்க பாருக்கண்ண, எதிர்கட்சியா இருந்தா பிரச்சனை இல்லை, எதிரி கட்சியா ஆக்ட் பண்ணா
எதிர்கட்சிகள் எல்லாருமே வெளியேறாங்க சார். எதிர்கட்சினா எதிர்கட்சி தானே
எதுக்கு போனியா?
எதிர்கட்சிங்கிறது வேற, எதிரி கட்சிங்கிறது வேற.
சரி
ஒரு கட்சியில வந்து ஒரு சட்டமன்றத்துக்குள்ள வம்பு வழக்கு ஆடணும், சண்டை போடணும்னு நினைச்சுக்கிட்டு உள்ள வந்தா அதை எப்படி உருப்படும்? எப்பயுமே மக்களுடைய குறையை தீர்க்கிறதுக்கு தான் சட்டமன்றம், மக்களுடைய குறையை சொல்றதுக்கு தான் உள்ள வரணும்.
சார், ஸ்டாலின் அவர்கள் வந்து குட்காவை தூக்கிட்டு சட்டமன்றத்துக்குள்ள போனதெல்லாம் நினைவு இருக்குங்களா?
அது குக்காவை ஒழிக்கணுங்கிறதுக்காக தான் அவர் தூக்கிட்டு உள்ள போனாரே தவிர எல்லாருக்கும் குக்கா வியாபாரம் பண்ணல.
இப்ப ஒழிஞ்சிட்டா? இப்ப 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 ஒழிஞ்சு விட்டுதா?
இப்ப குக்கா எங்க இருக்குது? புளிச்சு புளிச்சுன்னு எங்க பார்த்தாலும் துப்பிட்டு கிடப்பாங்களே.
இருங்க சார்.
கஞ்சா இருக்கு சார்.
தம்பி, அது மட்டும் இல்ல,
கஞ்சா இருக்கா? எங்க சொல்லு, நீ வச்சிருக்கியா? எத்தனை கரெக்டெல்லாம் வச்சிருக்க சொல்லு. இல்ல இவரு வச்சிருக்காரா? சும்மா கஞ்சா இருக்கு கருவாடு இருக்குன்னுட்டு.
ஏன் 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 கொஞ்சம் வச்சு விடுங்களேன் சவுக்கு சங்கர் மாதிரி.
சவுக்கு சங்கர்லாம் நாங்க என்ன கஞ்சா, அவன் கஞ்சா குடிக்கிறது அவன் தாளுடைய வேலை, அதுக்கு நாங்க எதுக்கு வைக்கணும்?
நீங்க உங்க மனசாட்சி சொல்லுங்க, இந்த கூலிப்பு அன்ஸு இந்த மற்ற மாதிரி இந்த இதெல்லாம் கடைகள்ல இருக்கா இல்லையா?
கண்டிப்பா இருக்குங்க சார்.
முன்னாடி மேலே தொங்கிச்சு, இப்போ கீழே வச்சிருக்கான்.
ம்
முன்னாடி 5 ரூபா 10 ரூபாய்க்கு வித்துருப்பான், இப்போ 2 மடங்கு அதிகமாக வச்சு ஒரு குஷன் வைக்கிறான்.
ம்
அந்த குஷன் உங்க தலைகாணி வரைக்கும் வருது.
ம் புரியுது சார்.
அவ்வளோதான், வெரி சிம்பிள்
சேகர் பாபு, பொன்முடி போன்றவர்கள்லாம் வந்து தொடர்ந்து இந்த மாதிரி பேசிட்டு இருக்காங்க.
சார்.
அமைச்சர்களா அப்படின்ற ஒரு கேள்வி
இவங்களாம் அசிங்கமாக பேசாத வரைக்கும் அவங்க மனுஷனே இல்லை சார்.
ம் ம்
அவங்க இப்படி போய் இதுதான் இவங்களோட இயல்பு.
ம்
நீங்கள் பார்த்துருப்பீங்க, ஒருத்தன் கூட ஒரு இன்ட்ராக்ட் இருந்ததை பார்த்துருப்பீங்க.
ம்
அவரை வந்து ஒரு ரவுடிங்கிறோம். யார எதிர்த்து பேசினால ரவுடிங்கிறோம்.
தன்ராஜ். ம்
இந்த சைடு சரிசமமாக பேசுறாருல, இவர் என்ன மாண்புமிகு?
ம்
இவங்களோட இயல்பு அதுதான்.
புரியுது சார். பொன்முடி அவர்கள் வந்து இப்படி பேசுனது வந்து ரொம்ப அநாகரிகத்திற்குரியதுன்னு சொல்றாங்க. அதே நேரத்துல சேகர் பாபு வந்து சமீபத்துல அந்த ஆடியோலாம் ரிலீஸ் ஆனது நீங்க பார்த்திருப்பீங்க. ஒரு அமைச்சர் போலவே பேசல, கட்சி பொறுப்புல இருந்து நீக்கின நீங்க ஆட்சி பொறுப்புல இருந்து ஏன் நீக்க மாட்டீங்க அப்படின்ற ஒரு கேள்வி மக்கள் எழுப்புறாங்க சார்.
தம்பி, மக்கள் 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 வந்து ஆட்சி பண்ணல, மக்கள் வாக்களிச்சிட்டாங்க.
சார், கட்சிக்கு வேணாம்னு சொல்லிட்டு கட்சி பொறுப்புல இருந்து நீக்கிட்டீங்கல்ல, தமிழ்நாட்டு மக்களுக்கு மட்டும் சார் அமைச்சர் அவர் வேணும்?
ஆமா, இங்க பாரு, ஒரு விஷயம் நல்லா புரிஞ்சுக்கோ.
ம்
எங்க முதலமைச்சர் என்ன செய்யணும்னு நினைக்கிறாரோ அவருக்கு அதிகாரம் வழங்கப்பட்டிருக்கு. அந்த அதிகாரத்தினுடைய அடிப்படையில அவர் செய்கிறார்.
அந்த செயல்கள் எல்லாம் ஜனநாயகத்தின் அடிப்படையில் இருக்கணுமா இல்லையா?
அதை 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 அது ஜனநாயக முறைப்படி தான் நடக்குது. ஜனநாயக முறைப்படி இல்லைன்னு சொல்றதுக்கு நீங்க யாரு?
இப்போ காமாட்சி ஐயா வீட்டுக்குள்ள பனியன் போட்டிருப்பாரு, வேஷ்டி கட்டிருப்பாரு, இல்ல சட்டை போட்டிருப்பாரு, இல்ல நிக்கர் கூட போட்டிருப்பாரு.
எப்பா எவ்வளவு நேரம்
ம்
பொது வழியில இப்படி வந்தாரு நம்ம கேட்க தானே செய்வோம்.
கண்டிப்பா. பெரியாருடைய அந்த இடத்துல வந்து அவர் போய் பேசியிருக்காரு. இதை பேசிதான் நாங்க ஆட்சிக்கே வந்தோம் அப்படின்னு சொல்லியிருக்காரு.
தம்பி? அவர் ஒன்றும் தவறா பேசல கண்ணு. ஆனா அவர் பேசுனது பெண்களை வச்சுக்கிட்டு பேசுனது, பொது வெளியில பேசுனது தவறு.
என்ன அதுனா செக்ஸ் கிளப் அது?
அதை வந்து நான்
ஆண்களை வச்சு செக்ஸா பேசிக்கிறதுக்கு
அது வந்து தப்புங்கிறதுல எனக்கு மாற்று கருத்து இல்லை. அது நான் எல்லா ஊடகத்திலையும் தப்புன்னு தான் ஒத்துக்கினுறேன்.
ம்
அதே சமயத்துல அதுக்கு மிகப்பெரிய தண்டனை ஒரு மாநிலத்தினுடைய துணை செயலாளருங்கிற பொறுப்பு அந்த யாங்க, அதனால எங்க கட்சியிலேருந்து அந்த பொறுப்புல இருந்து விடுவிச்சாச்சு, அவ்வளவுதான்.
ஏங்க அது உங்க கட்சிங்க, இது நாடுங்க.
சார், உங்க கட்சிக்காரர் வந்து நம்ம சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி எவ்வளவு பேசியிருக்காரு சார். அவரை கட்சி விட்டு நீக்காத, நீங்க அவரை கட்சி விட்டு நீக்கிறீங்க. கட்சி விட்டு நீக்க தேவையில்ல, அமைச்சரவையில இருந்து நீக்குங்கன்னு தான் மக்கள் கேட்கறாங்க.
மக்கள்லாம் கேட்கட்டும் எங்கள்கிட்ட.
இப்படிப்பட்ட ஒரு நபர் அமைச்சரா இருக்கணுமா? ஏற்கனவே சேரெல்லாம் வாரி வீசினாங்க சார், அதை நீங்க பார்த்திருப்பீங்க.
தம்பி தம்பி இங்க பாரு கண்ணு, இங்க பாரு, மக்கள் வந்து கேட்கட்டும்.
சேலத்துல நேற்று ஒரு இடத்துல செருப்பு மாலை போட்டு செருப்பு எடுத்து அடிச்ச இதெல்லாம் நீங்க பார்த்திருப்பீங்க.
ஆமாய்யா, எதிர்கட்சிக்காரவங்க இந்த மாதிரி கட்சி ஆட்கள் தான் நம்ம மக்கள் தான்.
பொன்முடி சார், மக்கள் பண்ணாங்க சார் அது எப்படி?
இவர் கட்சியில இருக்கவங்க எல்லாம் இவர் அப்ப பண்ணுவாரு, இவர் கீழே இருக்க தொண்டர்கள் அவங்க எல்லாம் மக்கள் தான். அந்த மக்கள் பண்றது அவ்வளவு அநாகரிகமா?
நாங்கன்னா அவ்வளோ அநாகரிகமானவர்
அநாகரிகத்தின்னு மொத்த உருவமே நீங்களும் சீமானும் தானே. அப்புறம் என்ன பெருசா அப்புறம் சும்மா இருங்க.
சீமானுமா? ஏன் ரெண்டு ஏதோ ஒரு நாட்டில் ஒரு 4-5 மான தமிழர் இருக்கும், அது உங்களுக்கு பொறுக்கிறியா?
எல்லாம் இவங்க பண்ற வேலை தான் கண்ணு.
புரியுது.
அங்கங்க போனுகளை போட்டு அதை பண்ணுங்கடா இதை பண்ணுங்கடான்னு சொல்றது. இங்க பாருங்க, எனக்கு ஒண்ணும் அவர் ஐத்தம் ஒன்றும் இல்லை, மாமன் ஒன்றும் இல்லை. அவர் தவறாத்தான் பேசியிருக்காரு, தவறாத்தான் பேசியிருக்காரு.
சரி, சேரை வீசுவதற்கு இல்ல அந்த சேரை ஏற்றுக்கொள்வதற்கு அவர் தகுதியானவரா இல்லையா? அதை மட்டும் பேசு.
எதுக்கு எதுக்கு
அந்த நடவடிக்கைக்குரிய நபரா இல்லையா அவர்?
பொன்முடி அவர்களை கேட்கிறாரு, சேர வீசுறதுக்கு சரியான நபர் இல்லையா அப்படின்னு கேட்கிறாரு
எதுக்கு ஏங்கண்ண இதுல என்ன ஒரு அமைச்சர் மனிதன், அதாவது நான் என்ன குற்றமே செய்தாலும் கூட, இங்க பாரு, குற்றமே செய்தாலும் கூட யாரையும் தண்டிக்கிறதுக்கு உங்களுக்கு அதிகாரம் கிடையாது, அரசாங்கத்துக்கு கூட கிடையாது.
ஏய் நான் கேட்டுனேங்கிறேன், நீ போயினேங்கிறேன், இதுதாங்க பிரச்சனை. ஐயா மக்கள் வந்து மகத்தானவருங்க.
நீதிமன்றத்துக்கு தான் தண்டனை வழங்க அதிகாரம் இருக்கே
ஒரு
சார்.
தவிர
அது
மக்கள் முடிவு பண்ணி
மக்கள் அது
மட்டும் பேசல சார் அவரு.
நின்னா ராணுவமே வந்தாலும் திரும்பி தான் போவோம்.
தேர்தல் மைக்ல பாரு. இப்ப என்னத்த பாக்குறீங்க பேக்குறீங்க? தேர்தல்ல சார், தேர்தல்ல வாக்களிக்கும் போது மக்கள் பார்ப்பாங்க, எங்களுக்கு வாக்களிக்கிறாங்களா உங்களுக்கு வாக்களிக்கிறாங்களான்னு.
அதுதான் மக்கள் சக்தி. சரிங்க, இப்போ ஒரு ஊர்ல வந்து ஒரு 1000 பேர் வந்து ரோட்ல மறிச்சு நிக்கிறான், ராணுவம் வருது, என்ன பெரிய 1000 பேர் அப்படின்னு சுட்டு உள்ள போயிடுமா?
சும்மா எது ஏங்க
அப்ப ராணுவ பவரை விட மக்கள் சக்தி பெருசு தானே.
மக்கள் சக்தி பெருசுதாங்க, இல்லைன்னு மறுப்பதற்கு இல்ல. அந்த மக்கள் சக்தியை தூண்டி விடுற உங்களை வந்து அதாவது ஒரு பழமொழி இல்ல, எரியிற கொல்லிய புடுங்கி அணைச்சாச்சுன்னா அதை ஆட்டோமேட்டிக்கா அடங்கிரும்.
ம்
உங்களை போன சில அயோக்கியர்களை பிடிச்சி உள்ள தூக்கி போட்டோம்னு வச்சுக்கோங்க, ஏற்கனவே போட்டது மாதிரி போடா சட்டத்துல அந்த இது 7-8 சட்டத்தை போட்டு வெளியிலேயே வரவிடாம உள்ள வச்சுக்கிட்டு இருந்தோம்னு வச்சுக்கோங்க, எல்லாம் சரியாயிடும்.
ம் ம் நாங்கெல்லாம் ஒரு சமூகத்தின் பிரதிநிதி. அப்புறம் நீங்க இந்த கோட்டை பக்கமே போக முடியாது, பாத்துங்க
சாமா ஆடாடாடாடா.
ஆனா கருணாநிதி அவர்களுடைய சமாதியில வந்து ஸ்ரீவில்லிபுத்தூரோட அந்த இது வச்சிருக்காங்க. அது வந்து தமிழ்நாட்டினுடைய குறியீடுன்னு சொல்றாங்க. அதை அங்க வச்சுதான் நயினார் நாகேந்திரன் அவர்கள் எதிர்த்திருக்காரு. எப்படி பாக்குறீங்க? அதை வைக்கலாம்னு சொல்றீங்களா?
சார். அவங்க வந்து சொல்லிட்டாங்க, நாங்க 90% எங்கள் கட்சியில் இந்துக்கள்னு. அப்புறம் அவங்க எதனா பண்ணிட்டு போறாங்க.
இல்ல, தமிழ்நாட்டோட குறியீடு அவங்க வச்சிருக்குன்னு சொல்லிட்டு சொல்றாங்க.
ஒட்டுமொத்த தமிழ்நாடே அவர் தானே. அப்புறம் என்ன, மத்திய ராஜ்நாத் சிங் கூட சொன்னார்ல, இந்தியாவுக்கே சமூக நீதியை அறிமுகப்படுத்தியவர்னு, அதெல்லாம் அவங்க வச்சுக்கிறாங்க. கேட்டா அது அந்த தேரு இந்த தேருன்னுவாங்க. நமக்கு எதுக்கு வம்பு? அதாவது இந்துக்கள் அத்தாரிட்டிங்கிறது வந்து நாங்க தானே அவங்க கிளைம் பண்றாங்க, விட்டு போக வேண்டியது தானே
சார். நம்ம சார் அது இந்துன்னு பார்க்கணும், தமிழ்நாட்டுடைய அடையாளமா அது இருக்குல்ல சார்.
சார். தமிழ்நாடே கருணாநிதி தானே சார், தமிழ்நாட்டின் அடையாளமே கருணாநிதி அவர்கள் தானே.
சரி.
அப்புறம் என்ன?
இல்ல பல ஆண்டுகள் ஆட்சி செய்தாரு, அதனால அவருக்கு அதை வச்சிருக்கோம்னு சொல்லிட்டு திமுக தரப்புல இருந்து சொல்றாங்க.
அதுதான் சார் அவங்க நாடு சார், நம்ம நாடுன்ற உணர்வு நமக்கு வரல. நம்ம வரும்போது அது சரி பண்ணப்படும். அது மட்டும் இல்லாம அது என்ன தயிரோட வச்சாங்க, முரசொலி வச்சாங்க, அதை வச்சாங்க, இதை வச்சாங்க, என்னென்னோ வச்சாங்க.
புரியுது.
அதுல இது ஒண்ணு.
புரியுது.
இப்போ நல்லதோ கெட்டதோ அவர்கள் பேசப்படுகிற பொருளாக மாறி நிற்கிறார்கள்ல, அதுதான் அவங்களோட எண்ணம்.
புரியுது சார். நயினார் நாகேந்திரன் அவர்கள் இது எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காரு. இது போன்ற செயல்கள் எல்லாம் இருக்கக்கூடாதுன்னு சொல்றாரு. ஒரு கோயில் எடுத்துட்டு போயிட்டு எப்படி சமாதியில வைப்பீங்கன்னு கேக்குறாரு சார்.
அவர் யார் யார் செய்து அவர் யாரு? அவருக்கு யாரு அதிகாரம்?
கோயில் எடுத்துட்டு போயிட்டு எப்படி சமாதியில வைப்பீங்கன்னு கேக்குறாரு சார்.
அவரை போய் பேச சொல்லு, வடக்கத்துல போய் பேச சொல்லு. ராவணா நாகேந்திரன், நயினார் நாகேந்திரன் எங்க இருந்து வந்துட்டாராக்கும்? நேற்றுக்கு வந்து பொறுப்புல ஏற்ற உடனே இவருக்கு ஏறிக்கிருச்சாக்கும். இந்த வேலையெல்லாம் இங்க இந்த ஆரம்பத்துல நாங்கெல்லாம் வெட்டிடுவோம், புரிஞ்சுக்கோ. வாழ வளர விட மாட்டோம், ஒட்ட வெட்டி விடுவோம். இவர் பேசுறாரு, நயினார் நாகேந்திரன் பேசுறாரு. அவர் இவர் இப்ப மனுஷன் இவர் பேசுனாரா இல்லையா?
யார
கரெக்டா சொல்றாரு. அவங்க ஆட்சி அவங்க பண்றாங்க, அவ்வளவுதான். உங்க ஆட்சி வந்தா நீங்க பண்ணுங்க, அவங்கள யாரு என்ன பேச போறா? அதனால யார் யாரு அதிகாரத்துல இருக்காங்களோ இருக்கும்போது அவங்க தலைவர்களுக்கு அவங்க செய்யற மரியாதை அது.
ஐயா
அதை போய் நீங்க வந்து அதுக்கு ஒரு வெளியூர் பழத்துக்கு பூணூல் போட்ட மாதிரி பூணூல் போடுறீங்க.
சார், போன வாரம் ஆராசா அவர்கள் வந்து திமுக கட்சிக்காரங்க குறைஞ்சபட்சம் கரை வெட்டி கட்டிட்டு திருநூறு கூட வைக்காதீங்கன்னு சொன்னாரு. ஆனா கருணாநிதியோட சமாதியிலே நீங்க கோயில் வைக்கிறீங்க, இதெல்லாம் சரியான விஷயமா?
தம்பி, ஆர் ராசா சொன்னதை எல்லாமே அது கட்சியில வந்து எல்லாருமே ஏத்துக்க இயலுமா? ஒவ்வொருத்தரும் ஒவ்வொன்றா பேசுவாங்க. கட்சிக்குன்னு ஒரு கொள்கை இருக்கு. கட்சி
கட்சி வந்து துணை பொதுச் செயலாளர் தானே அவரு.
சரி, அந்த கட்சி கொள்கை
கண்ண அவர் கட்சிக்கு துணை பொதுச் செயலாளர் தான். அவரை பத்தி ஏதாவது பேசணும்னா உடனே இவர் பாஞ்சிருவாரு. ஏன்னா அவர் இனமா, புரிஞ்சுக்கோ.
சரி
இப்ப வந்து நம்ம வந்து கட்சியின் சார்பா பேசும்போது இவரு பண்ணு பாரு, வந்துட்டாரு பாரு, பாத்துக்க பாத்துக்க.
அப்போ ராஜாவை நீங்க வந்து இல்ல இல்ல ராஜாவை இவங்க வந்து துணை பொதுச் செயலாளரை பார்க்கல, ஒரு எஸ்ஏ தான் பாக்குறாங்க.
நியாயமா தானே சார் கேக்குறேன்.
என்ன நியாயம்? பொதுச் செயலாளரா துணை செயலாளரா தான் பார்க்கணும். அவர் பேசுனது தப்பு தான், அந்த மாதிரி பேசக்கூடாது. ஏன்னா இன்னைக்கு வந்து ஏற்கனவே எங்க இதுல முன்னால் இருந்த சபான
பொன்முடி பேசுனது தப்புன்னு நீங்க கட்சி விட்டு கட்சி பதவியில இருந்து நீக்கிறீங்க. ஆராசா பேசுனது தப்புன்னு நீக்கிறீங்களா?
ஆர் ராசா பேசுனது இது வந்து அந்த அளவுக்கு இல்லை. இது எங்களுடைய
எந்த அளவுக்கு?
அளவுக்கு கம்மின்றீங்களா?
கொள்கையில, இது எங்களுடைய கொள்கை தான் அது. அதாவது எங்களுக்கு பொறுத்த மட்டும் குறியீடுகள் வேண்டாங்கிறது தான். முஸ்லீம் குறியீடு வேணாம், கிறிஸ்துவ குறியீடு வேணாம், இந்து குறியீடு வேணாம்.
ஆனா அவர் சொல்வாரு,
இல்ல அப்படி சொல்லலையே, திருநூறு மட்டும் தான் வைக்காதீங்கன்றாரு.
இங்க பாரு கண்ணு, இந்துக்கள் தான் வச்சுக்கிறான். கிறிஸ்துவ என்ன சிலுவை போட்டுக்கிட்டு இருக்கானா?
இல்ல இஸ்லாமியர்கள் தொப்பி போடுறாங்கல்ல
தொப்பி போடுறாங்கன்னா தொப்பி போட்டு அங்க வந்து உட்காந்துருக்கானா? சொல்லு
ஏன் வரல, ஏன் வரல?
சார். உங்க கூட்டணி ஆட்சியில இருக்கிற ஷானவாஸ் இவரெல்லாம் போட்டிருக்காருல சார். ஷானவாஸ்லாம் கூட போட்டிருக்காரு, ஏன் ஜவஹர்லால் போட்டிருக்காரு.
ஜவஹர்லா ஜவஹர்லா
கண்ணு, குல்லா போடுறதுல என்ன தப்பு? குல்லா போடுறதுல என்ன
குல்லா
ஆமா ஆமா,
தப்பு?
வைக்கிறது தப்பு, குல்லா போறது தப்பு இல்ல.
இல்ல திமுகவை பொறுத்தவரைக்கும் குல்லா பொறுத்த தப்பு இல்லை.
கண்ணு, அங்க பாரு, ஒரு விஷயம் புரிஞ்சுக்கோ. இந்துன்னா இப்ப நான் இந்து தான், நான் பொட்டு வச்சிருக்கேன்னா இவர் இப்ப பொட்டு எதுக்கு வைக்கிறாரு? இவர் ஜால்ரா போடுறாரு, எப்படியாவது சீட்டு பிடிக்கணும்னு.
எதுக்கு
புரிஞ்சதா? எனக்கு அந்த கவலை இல்லை.
இப்ப திமுகவில் எவனுமே பொட்டு வைக்கல யாருமே. சாரி,
யார் சொன்னா? எல்லாருமே வைக்கிறாங்க,
செந்தில் பாலாஜி வச்சிருக்காரு சார்.
அப்புறம்
எல்லாருமே வைக்கிறாங்கன்னு நான் தான் சொல்றேனே.
ம்
80 விழுக்காடு இன்னைக்கு எல்லாமே வைக்கிறாங்க.
போய் நானாவது ஒரு கயிறு கட்டிக்கிறேன். சிவன் கோயில் போயிரு,
கண்ணு இங்க பாரு, இங்க பாரு கண்ணு,
ம்
பிடிஆர் கையில பாருங்க ஒரு 50 கயிறு இருக்கும்.
இங்க பாரு, பிடிஆர் இருக்காருல்ல, அவங்க அப்பா இருக்காருல்ல, பழனிவேல் தியாகராஜன், எனக்கு நாங்கள்லாம் ரொம்ப க்ளோஸ் சர்க்கிள்.
ம்
அவரு என்ன சொல்லுவாரு தெரியுமா கலைஞர்கிட்டய? கலைஞர், நான் வந்து பொட்டு வச்ச திமுக, என்ன
சரி,
பொட்டு வச்சு தங்கறதான்
பேசாதீங்க சரியா அப்படின்னு டக்குன்னு பேசுவார்.
நீங்க பொட்டு வைக்காத திமுக.
நான் பொட்டு வைக்காத திமுக, அவ்வளவுதான் வித்தியாசம்.
புடவை கட்டா
ம்
கண்ணு எங்க பாரு கண்ணு, பொட்டு வச்சணும்
திமுக, புடவை கட்டுற திமுக.
திமுகக்குள்ளே ரெண்டு பிரிவு இருக்கு அப்போ.
அது கண்ணு, அது அவங்களுடைய இஷ்டம்மா. இப்ப நீ இருக்க, உன் இஷ்டம், நீ பேண்ட் ஷர்ட் போட்டிருக்க, நான் என் இஷ்டம், நான் வேட்டி சட்டை கட்டியிருக்கேன், இவர் இஷ்டம் வேட்டி சட்டை
ம்
அப்ப ஏன் கடவுள் மறுப்புலாம் பேசுறீங்க?
கட்டியிருக்காரு.
ம்
கடவுளை இங்க பாரு, இல்லாத ஒண்ணு பேசாம அப்புறம் என்னத்தை இருக்கிற மனுஷனை பத்தி பேசலாம்.
இல்லாத ஒண்ணுனோட அறிகுறி தான் பொட்டு, அதை வைப்பாங்களா?
அப்புறம் யாரு இல்லை, எதுக்கு வைக்கணும்? நாங்க வைக்கணும், அதுக்கு தான் நாங்க வைக்க வேணும்னு எங்க ராஜா பேசுறாரு, நானும் தான் பேசுறேன்.
இல்ல பாதி பேர் வைக்கிறாங்க, நீங்க தானே சொன்னீங்க.
வைக்கிறவங்க வச்சுட்டு போறாங்க, அதை தடுக்க வேண்டாம். நான் சொல்றதை புரிஞ்சுக்கோங்க.
ஷோ, இங்க ஒரு குத்து அங்க ஒரு குத்து. எப்பா
மனிதனுடைய இயல்பு, அவனுடைய வாழ்க்கையில நம்ம
சார் வெக்கணமா வேணாமா சார்? கடைசியா திமுக தரப்பு வந்து நீங்க சொல்லுங்க சார்.
திமுகவுடைய தரப்பு எங்களை பொறுத்த மட்டும் குறியீடுகள் இருக்கக்கூடாது கண்ணு.
அப்ப குறியோட இருக்கு,
வைக்கக்கூடாது.
குறியீடுகள், எந்த குறியீடு இருக்கக்கூடாது. கிறிஸ்தவனும் வைக்கக்கூடாது, முஸ்லீமும் வைக்கக்கூடாது, இந்துக்களும் வைக்கக்கூடாது.
குறியீடோடு இருக்கிறவன் திமுக இல்ல. அப்போ
எந்த இனத்தை சார்ந்தவனும் மக்களை பிரிச்சு காட்டக்கூடாதுங்கிறது தான் எங்களுடைய தன்மை.
புரியுது புரியுது.
புரிஞ்சுக்கோங்க. எல்லாம் ஒண்ணு, ஒன்றே குலம் ஒருவனே தேவன் பேரறிஞர் அண்ணா சொன்னாரு, அதை நாங்க கடைபிடிக்கிறோம்.
ம் ம்
அதனால எங்களுக்கு எல்லாம் ஒண்ணு, சரியா?
ஒன்றே குலம் ஒருவனே தேவன்னா அந்த தேவன் யாரு?
அந்த தேவன் தான் இயற்கை, சூரியன், சந்திரன், காற்று, மழை,
பாத்துக்க, சூரியன் சந்திரன் உதயம்
5 பஞ்சபூதங்கள்
அந்த தியேட்டர் அடிச்சுட்டாங்க ஐயா, விடுங்க ஐயா.
புரியுது சார். உதயநிதி அவர்களுக்கு வந்து புதிய பொறுப்பு வந்து தரதா பேசிக்கிட்டு இருக்காங்க.
வச்சுக்கோங்க.
மாநில பொறுப்பு புதுசா ஒண்ணு தரதா பேசியிருக்காங்க. அவர் ஏற்கனவே வகித்திருக்கிற இளைஞரணி பொறுப்பை இன்னொருத்தருக்கு கொடுத்துட்டு புதிய பொறுப்பு தரதா பேசிட்டு இருக்காங்க. தொடர்ந்து உதயநிதிக்கு எல்லா பொறுப்புகளும் அமைச்சர், துணை முதலமைச்சர் எல்லாமே தரதும் நியாயம்னு நீங்க நினைக்கிறீங்களா?
நியாயம் அநியாயங்கிறதெல்லாம் பேசுறதுக்கு எனக்கோ உங்களுக்கோ அருகதை இல்லை.
சரி.
அது எங்க தலைவர் எடுக்கக்கூடிய முடிவு.
ம்
கட்சியினுடைய தலைமை என்ன சொல்லுதோ அதுக்கு ஜெய போடணும், அதுக்கு ஜெய போடுவோம் நாங்க, அதுக்கு ஜெய போடுவோம்,
சார், மூத்த முன்னோடி நீங்க எல்லாம் இருக்கீங்க, உங்களுக்கு எல்லாம் தராம அவருக்கு தராங்களே சார்.
அப்புறம் என்ன
அவ்வளவுதான்.
ம்
எங்க தலைமை செய்யற எடுக்கிற முடிவுக்கு நாங்க ஒத்துத்தான் போவோமே தவிர எதிர்ப்பு தெரிவிக்க மாட்டோம்.
ஐயா? அப்படி இல்லையா,
புரியுது.
எப்படியா?
தலைமை எடுக்கிற முடிவுக்கு நிமிந்து பார்க்காம இப்படி தலையை ஆட்டுருவோம்.
அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்லை. நிமிந்து பார்த்து அவங்க என்ன சொல்றாங்கிறத கேட்டு தான் நாங்க அதை பகுத்தறிவு கொள்கையில உணர்ந்து தான் நாங்க கை தூக்குவோம். கவலைப்படாதீங்க.
பகுத்தறிவு கொள்கையில உணர்ந்தபடி அது சரின்னு நினைக்கிறீங்களா?
சரிதான்.
ம் சார் எப்படி சார் பாக்குறீங்க அதை?
அதுதான் சொல்லிட்டாங்கல்ல, பகுத்தறிவு பாயாசம்னு ஒத்துக்க வேண்டியதான் நம்ம.
ம் ம்
அது அவங்க கட்சி விவகாரம்.
புரியுது.
நான் என்னுடைய தாய்மான கருத்து என்னன்னா, உதயநிதி அவர்களை தமிழ்நாட்டின் முதல்வராக சீக்கிரமா ஆக்குங்க.
ம்
ஏன்னா பல விஷயம் நாட்டில் நடக்கிறது நம்முடைய முதல்வருக்கு தெரிய மாட்டேங்குதுன்னு சொல்றாங்க.
ஓ,
அந்த திறமை அவர் நாளுக்கு நாள் இழந்துட்டு வர்றாருன்னு எல்லாரும் பேசுறாங்க.
இழந்துக்கிட்டு வராருன்னு சொல்றாங்க.
அதெல்லாம் ஒரு இளைஞரை தூக்கி போட்டீங்கன்னா வாட்ஸ்அப்பு, ஃபேஸ்புக்கு, சோசியல் மீடியாக்கள் அவர் கொஞ்சம் பார்த்துக்கிட்டு நாட்டில் என்ன நடக்குதுன்னு பார்த்துக்கின்னு அதிகாரிலாம் ஏய் போய் பேசுகிறான்பா, நம்மக்கிட்ட ஒன்றும் சொல்கிறது இல்லைப்பா அப்படின்னு ஒரு தெளிவுப்பட்டு ஒரு நல்ல ஆட்சி தருவதற்கான வாய்ப்பு இருக்குமா என்று பார்க்கலாம்.
ம் ம் புரியுது சார். நடப்பு கால அரசியல் குறித்து விவாதித்ததுக்கு நன்றி. மற்றும் ஒரு காலம் சந்திப்போம்.